அன்பு வணக்கம் சொந்தங்களே. ஒரு புதுசாக ஒரு கவிதை ட்ரை பண்ணியிருக்கேன் நண்பர்களே, தோழிகளே. உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கடக்கவே முடியாது என நினைத்த நாட்களும் இருந்ததுண்டு, கடந்தேன், கடக்கிறேன். நம் வாழ்க்கையை அழகாக்குவதும் அலங்கோலமாக்குவதும் அவ்வப்போது நம் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள்தான். ஒருவரை காயப்படுத்தும் முன் யோசியுங்கள். காயங்கள் மன்னிக்கப்படலாம், ஆனால் என்றும் மறக்கப்படுவதில்லை. மனிதன் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவனது இயல்பு குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். அனுபவங்கள் அதிகமானால் அமைதியாக விடுகிறது மனது. எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விட அழகோடு பழகினால் உறவுகள் நீடிக்கும். நான் இருக்கிறேன், கவலை வேண்டாம். இந்த வார்த்தைக்காக எத்தனை இதயங்கள் ஏங்கி தவிக்கின்றன. சிறிய முயற்சியானாலும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. சிறு சிறு முயற்சிகள் தான் மிகப்பெரிய வெற்றியாக மாறும். ஏமாற்றி விட்டோம், சந்தோஷமாக வாழலாம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். உங்களுக்கும் அந்த நிலைமை வரும். வாழ்க்கை ஒரு வட்டம். எனக்கு பிடித்த வரியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.